தினமும் நீங்கள் அஞ்சு பல் பூண்டை டெய்லியும் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய விரைப்புத்தன்மைக்கு பஞ்சமே இருக்காதுங்க. அவ்வளவு விரைப்புத்தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப நேரம் தாம்பத்தியத்தில் ஈடுபட நூறு பர்சன்ட் விந்துவை தக்க வைக்கக்கூடியது. தொடர்ந்து பார்க்கலாம். மறக்காமல் நம்ம Village Tips சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்காங்க. அதாவது இந்த பூண்டை ஒரு ஐந்து பல் பூண்டு தோல் எடுக்காமல் அப்படியே நெய்யில் போட்டு வதக்கி அந்த பூண்டை மட்டும் நீங்கள் சாப்பிடுங்க. இதை நீங்கள் இரவில் சாப்பிட்டாலும் சரி, வெறும் வயிற்றுல சாப்பிட்டாலும் சரி, உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளுமே நல்ல பலமாகும். நரம்புகளுக்கு நல்ல வீரியத்தை தரக்கூடியதுங்க. நரம்புகளுக்கு வீரியம் கிடைச்சாலே ஆண்குறியில தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளும் ஒன்றிணையும். இதனால ஆண்குறியின் அந்த நரம்புகள் என்பதும் நல்ல தடிமனா நல்ல வீரியத்தோடு இருக்கும். அதனால இந்த பூண்டை ஏதோ ஒரு வகையில சாப்பிடுங்க. இந்த பூண்டை பாலில் கொதிக்க வச்சு சாப்பிடலாம், அல்லது தண்ணியில கொதிக்க வச்சும் சாப்பிடலாம், இல்லது நெய்யில் வதக்கி நீங்கள் சாப்பிடுங்க. அல்லது பச்சையாக சாப்பிட முடியுமா, சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா ஃபேன் காற்றுல உலர்த்தி வச்சுக்காங்க. அதை நீங்கள் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. அது வந்து அல்சர் பிரச்சனையை ஏற்படுத்தாது. இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் சாப்பிடுங்க. ஒரு பத்து நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஆண்குறியின் அந்த டெம்பர் அதிகரிப்பதை நீ.